Mutton குழம்பு ரைஸ் எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்ப்போம் இந்த வீடியோவில். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதை போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி அதையும் அந்த குக்கரில் போட்டு நல்லா என்ன பண்ணுங்கள், வதக்குங்க. நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறம் ஒரு நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறம் மட்டனை வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. குக் இஞ்சி, பூண்டு, சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், தேங்காய் இதெல்லாம் வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் குக்கரில் வந்துட்டு வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. அப்போ பாருங்கள், பார்க்கவே நல்லாயிருக்கும். அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மட்டன் அந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு எல்லாத்தையும் அதில் போட்டு ஒரு வதக்கு வதக்கி அதில் தண்ணி விட்டு கொதிக்க வைங்க. கொதி வந்ததுக்கப்புறம் வெயிட் போடுங்க. இன்னொரு சைடு குக்கரில் குக்கருக்குள்ளே ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு, அரிசி நான் ஒரு டம்ளர் வச்சுருக்கேன், ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, சரியா? அதை வச்சு என்ன பண்ணுங்கள், அதையும் வெயிட் போட்டுருங்க. அப்போது ஒரு சைடு வந்து மட்டன், ஒரு சைடு வந்து ரைஸ் இருக்குது. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் பதினஞ்சு நிமிஷம் வைங்க. அதுக்கப்புறம் டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு சைடு ரைஸு, ஒரு சைடு மட்டன் குழம்பு ஆஃப் அன் ஹவரில் உங்களுக்கு ரெடி ஆகிடும். அப்போது சுட சுட நமக்கு சாப்பிட்றதுக்கு மட்டன் குழம்பு ரெடி.